செய்தியாளர்கள் மீது தாக்குதல் நடத்திய சமூக விரோத கும்பல் WJUT கடும் கண்டனம். தமிழ்நாடு உழைக்கும் பத்திரிகையாளர் சங்கத்தின் மாநில தலைவர் ஆர்.ஜே. சகாயராஜ், மாநில பொதுச் செயலாளர் ப. பிரதீப்குமார், மாநில பொருளாளர் ரா. ராம்ஜி ஆகியோர் வெளியிட்டுள்ள கண்டன அறிக்கையில் கூறியுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அருகே உள்ள தேவலாபுரம் ஊராட்சி ராமச்சந்திராபுரம் பகுதியில் உள்ள அரசு பள்ளியில் இளைஞர்கள் சிலர் அப்பள்ளியை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனை அறிந்து நெற்றிக்கண் இதழில் பணியாற்றி வரும் மூத்த செய்தியாளர் மனோகரன் மற்றும் திருமலை, மீனாட்சி சுந்தரம் ஆகியோர் செய்தி சேகரிக்க அந்த பள்ளிக்கு சென்றனர். அங்கு சென்ற அவர்களை சில சமூக விரோத கும்பல் ஒன்று சேர்ந்து செய்திகள் சேகரிக்க விடாமல் கடுமையான வார்த்தைகளால் பேசி செய்தியாளர் மீது தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதல் சம்பவத்துக்கு தமிழ்நாடு உழைக்கும் பத்திரிகையாளர் சங்கம் தமது கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறது. மேலும் பாரபட்சம் பார்க்காமல் தாக்குதல் நடத்திய குண்டர்கள் மீது கடுமையான நடவடிக்கைகளை அரசும் காவல்துறை அதிகாரிகளும் எடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறது. நடவடிக்கைகள் எடுக்காத பட்சத்தில் பத்திரிகையாளர் அனைவரும் ஒன்றிணைந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலக முற்றுகை போராட்டம் நடத்தவும் தயங்க மாட்டோம் என்றும் தெரிவித்துக் கொள்கிறோம் என தமது கண்டன அறிக்கையில் தெரிவித்துள்ளனர்.